Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் நம்ம என்னென்ன இடங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது, சுற்றுலா ஸ்தலங்கள் அப்படி தான் பார்க்க போகிறோம். முதன்மையாக நம்ம விநாயகர் கோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க விநாயகர் கோவில் போகலாம்.
மணக்குள விநாயகர் ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்கில் இவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சித்தி புத்தி விநாயகர் திருமண கோலம். சீலிங்கில் இவ்வளோ அழகாக பெயிண்டிங் போடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆடல் மகளிர், திருமால், மகாலட்சுமி, பிரம்மா, சரஸ்வதி, பார்வதி தாயார், அடுத்தபடி சிவன், முருகர், எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேவாதி தேவர்கள் எல்லாருமே மேலே இருக்காங்க. பார்க்கும்போதே தெரியும். திருமண கோலம் காண கண்கோடி வேண்டும்னு வாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஏதோ ஏதோ செவுத்துல பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது சீலிங்கில் இருக்குது. நான் அப்படியே கீழே இறக்குறேன் பாருங்க. ஸோ இந்த ஆலயத்துக்கு வெளியில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீலிங்கில் இருக்க இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்க மறக்காதீங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. தேனடை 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 இன்ஸ்ட்ருமெண்ட் இது மாதிரி நிறைய ட்ரம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக விற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மியூசிக் தான் செமையாக வருது அந்த குட்டி மெட்டீரியல்லேருந்து. நிறைய இந்த பையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பாட்டிலாம் வச்சுருக்க சுருக்கு பை நிறைய விற்கிறாங்க. ட்ரம்ஸும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. இப்போ நியூவாக இருக்கிற இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட மியூசிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசிக்கும் போது ஜலதரங்கம் பார்ப்போம் பாருங்கள். அந்த ஜலதரங்கம் அதோட மியூசிக் பார்த்தீங்கன்னா இதில் வருது. மரைன் வீதி. ஸோ நம்ம பார்க்குற இந்த மரைன் வீதியில் தான் நமக்கு அரவிந்தர் ஆசிரமம் இருக்குது. இந்த இடத்துல ஃபோனெல்லாம் வெளியில் வச்சுட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே ஏற்கனவே ஒரு டைம் நான் போயிட்டு வந்திருக்கேன். நல்லா பூவெலாம் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, கதைகள்லாம் சொல்லுவாங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு வந்துட்டு இங்கே இருக்க அந்த வரலாற்று கதைகளை பார்ப்போம். அரவிந்தர் ஆசிரமம் அதை தான் நம்ம இப்போ அடுத்தது பார்க்குறோம். விநாயகர் பார்த்தாச்சு, அடுத்தது அரவிந்தர் ஆசிரமம். ஸோ இப்படியே நம்ம நேராக போனீங்கன்னா பீச் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ வாங்க நம்ம அரவிந்தர் ஆசிரமத்தை போய் பார்ப்போம். நீங்கள் மேலே பார்க்குறது தான் பழைய லைட் ஹவுஸ். ரொம்ப அருமையாக தெரியுது. நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் பழைய லைட் ஹவுஸ். ரொம்ப அமைதியாக இருக்குது, அழகாக இருக்குது. கொம்பானி வீதி. நேராக போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு பீச் வரும். பீச் வந்து நம்ம ஈவினிங் டைமில் வந்தோன்னா நல்லா சில்லுன்னு காற்று வரும். ஸோ ஈவினிங் டைமில் நம்ம வருவோம். ஸோ இந்த பூங்காவை அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம்.
இது வந்து ஆயுஷ்.
அழகாக இருக்குது. ஆயுஷ் இயக்குநரகம்,
நேரா பின்னாடி இல்ல, இப்படி இல்ல, லெஃப்ட் சைடு நேரா வரும்.
புதுச்சேரி ஆயுஷ் சொசைட்டி அப்படின்னா மூலிகை தாவர வாரியம். அழகாக இருக்கு.
பசங்களை இங்கதான்
நல்ல ஒரு அந்த என்ட்ரியில இருந்தது அதே மாதிரி மண்டபம் அந்த இதுக்குள்ள வச்சிருக்காங்க.
வேற எங்க இல்ல பையன்.
ஆமா, புதுச்சேரிக்குள்ள வர அந்த என்ட்ரி பார்த்தீங்கன்னா அதுல இருக்கு.
காந்தி சிலை,
இந்த பீச் நல்லா பாருங்க.
காந்தி சிலை,
அந்த ஸ்டேடியம், இது
stadium, beach stadium, Gandhi சிலை.
beach stadium தான்.
Okay okay.
கொஞ்சம் தள்ளி போனா மரத்து மறைச்சிக்கிச்சு காந்தி சிலைய.
ஈவினிங் வரும்போது நல்லாவே பார்ப்போம்.
இல்ல
சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். சாயந்தரம் சீக்கிரம் வந்துட்டு நம்ம இந்த காந்தி சிலையை பார்க்கலாம்.
ம்.
ஓகே.
கோயில் போயிட்டு
அருள்மிகு மது சுந்தர நாயகி உடனுறை ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் திருக்கோவில், திரு இரும்பை மாகாளம், வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம். வாங்க உள்ள போய் நம்ம கோவிலை தரிசிக்கலாம். ஸ்ரீ கெங்கவராக நதீஸ்வரர் தேவஸ்தானம். நதி ஓரத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கிறதால தான் கெங்கவராக நதீஸ்வரர் அப்படின்னு போற்றப்படுறார். காசியில் வீசு பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை. காமாட்சி மீனாட்சி உடனுறை. இங்கே பார்த்தீங்கன்னா காமாட்சி தாயார், மீனாட்சி தாயார், இரண்டு தாயாரோட சன்னதி தான் நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். திருக்காஞ்சியை உள்ளே போய் தரிசிக்கலாம் வாங்க. நம்ம சிவபெருமானை தரிசிச்சுட்டு இங்கே ஆத்தங்கரைக்கு வந்தோன்னா முதலை பார்த்தீங்கன்னா முதலை வடிவில் இருக்குது. மேலே கங்கை தாய் கையில் ஒரு கங்கை நீரை வச்சிருக்க மாதிரி அமர்ந்திருக்காங்க. இந்த இடத்துல ஒரு அரச மரம் இருக்குது. இங்கே வந்த பிறகு இந்த இடத்துல ஒரு நாலு மண்டபம் மாதிரி தெரியுது. இந்த நாலு மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே தெரியறது ஒன்று, இந்த இடத்துல ரெண்டு, அடுத்தபடி அங்கே மூணு, இங்கே நாலு. இந்த நாலு மண்டபத்தில் தான் பார்த்திங்கன்னா ஆரத்தி காட்டுவாங்க. அந்த ஆரத்தி காட்டுறது அங்கே பக்கத்தில் இருக்க அந்த ஆற்றுல பார்த்திங்கன்னா அழகாக தெரியும். எப்படி நம்ம காசியில் பார்ப்போமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர துவங்குறாங்க. ஆறரைக்கு தான் ஆரத்தி காட்ட துவங்குவாங்க. இப்போ எல்லாரும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. சனிக்கிழமை மட்டும்தான் ஆரத்தி காட்டுவாங்க. நம்ம சீக்கிரம் போயிட்டோன்னா அந்த படியில் உட்காந்துட்டு ஆரத்தி பார்க்கலாம். கங்கவராக நதீஸ்வரர். வாங்க முன்னாடி போய் உட்காந்து இடம் பிடிச்சிட்டோன்னா நம்ம ஆரத்தி பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். காசிக்கு நிகரான ஆரத்தியை பார்க்கலாம். இங்கு கடலில் குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த கடல் இல்லைங்க, எந்த கடலாக இருந்தாலும் கடலில் குளிக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு அபாயகரமானது. அதுதான் என்னோட கருத்து. பாறை ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாறைகள் இல்லை, அங்கே மக்கள்லாம் வந்து தண்ணியில் இறங்கி விளையாடுறாங்க. ஆனால் அலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இங்கே சென்னையில் அந்தளவுக்கு மெரினால அலை பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்காது. இங்கே அலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. அங்கே என்னமோ வச்சுருக்காங்க ஒரு தூண் மாதிரி, அது என்னன்னு தெரியல.
அது பார்த்தீங்கன்னா தெரியுது, அப்படியே வரிசையாக ஒரு பாலம் மாதிரி போட்டிருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானும் ரவுடி தான், நயன்தாரா படத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரும். ரொம்ப அழகாக தான் இருக்குது இந்த மாரி பாண்டி மெரினா. அதோட இது ஒரு அழகாக நீட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த பீச் ரொம்பவே பிடிச்சிருக்குது. செல்லக்குட்டிங்களா ஹாய் சொல்லுங்க. Hi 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 hi. So நம்ம இப்போ என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
பாண்டி மெரினாக்கு அடுத்தது இப்போ பார்க்குறது பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவில். ஐந்து முகங்களோட நம்ம ஆஞ்சநேயர் இங்கே தான் பார்ப்போம். ரொம்பவே அழகாக இருக்குது. பின்புறம் நம்ம ஒரு சின்ன ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது. அதன் வழியாக கருடனை தரிசிக்க முடியும். ஸோ நம்ம ஐந்து முகங்களையும் தரிசிக்கிறதுக்கு இங்கே வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வரீங்கன்னும் பொழுது ஐந்து முகங்களையும் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தபடி நம்ம பார்க்க
இரநூத்தி எழுபத்தாறு சிவ ஸ்தலங்களில் தொண்டை நாட்டு ஸ்தலம் முப்பத்தி ரெண்டாவது தலமாக இந்த ஸ்தலம் கருதப்படுது. இரும்பை மாகாளம் அப்படின்னு சொல்கிறாங்க இக்கோவில் கல்வெட்டு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இருஞ்சேரி அப்படின்னு அழைக்கப்படுது. வடக்கே உஜ்ஜயினி மாகாளம், தெற்கே அம்பர் மாகாளம், மூன்றாவது இரும்பை மாகாளம். வடநாடு தென்னாடு இரும்பை மாகாளம் நடுநாடு. அதை தான் நம்ம இப்போ தரிசிக்கிறோம். குலோத்துங்க சோழ மன்னரால் கட்டப்பட்டது. ஏழாம் நூற்றாண்டுலேயே இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. குளத்தின் அருகில் பார்த்திங்கன்னா ஒரு மரத்தடியில் சித்தர் ஒருவர் தபசு செய்கிற மாதிரி இருக்கும்.
இரும்பை மாகாளம் தரிசிச்சுட்டு நம்ம அடுத்தது போக போகிற கோவில் பார்த்திங்கன்னா என்ன கோவில் தெரியல. அருள்மிகு மது சுந்தர நாயகி உடனுரை ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் திருக்கோவில். உலகிலேயே மிக உயரமான இருபத்தேழு அடி உயர விஸ்வரூப பஞ்சலோக சனீஸ்வர பகவான். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. நந்தி தேவ சித்தர், அகத்திய சித்தர், கமலமுனி சித்தர், திருமூல சித்தர், காக்க புசுண்ட சித்தர், மச்சமுனி சித்தர், ஸ்ரீ பதஞ்சலி சித்தர், புலிப்பாணி சித்தர், சுந்தரானந்த சித்தர், சட்டைமுனி சித்தர், பாம்பாட்டி சித்தர், போகர் சித்தர், கோரக்கர் சித்தர், தோல் காது சித்தர். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு குரு பிரம்மா ஆலயம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
நாலு லைன் பா மனப்பாடம் பண்ண வச்சுட்டு.
அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் சீதலம் வல்லவம் வாசுதேவம் பஜம். அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் சீதலம் வல்லபம் வாசுதேவம் பஜம். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
நீங்க பார்க்கறதா சண்டே மார்க்கெட். வாங்க சண்டே மார்க்கெட்டை நம்ம இப்படியே பார்த்துக்கலாம். இறங்கி பார்த்தோன்னா கொஞ்சம் கசகசன்னு இருக்கும் நமக்கு. வெயிலும் ஜாஸ்தியாக இருக்க காரணத்தால் நம்ம இங்கிருந்தே பார்த்துக்கலாம்.
ஹேண்ட்மேடு ஃப்ரிட்ஜ் இது. ஹேண்ட்மேடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடத்துல இருக்க இந்த கலைப்பொருட்கள். ஸோ இதை மாதிரி ஒரு மேரேஜ் இதுக்கு வச்சு ஒரு ஃபோட்டோ நினைவாக வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் எல்லாம் ஃபைனலாக வச்சுருக்காங்க.
ஸோ இந்த பாண்டிச்சேரி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு போது மறக்காம Viji Thiags சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் எல்லாம் நீங்க பார்க்கணும் போது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். பாய்.